ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Jilla Vivasayi. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோரும் கேட்ட இடம் தான் திருமங்கலம் ஆட்டு சந்தை போடுங்க போடுங்கன்னு கேட்டீங்க. கடைசி அன்றைக்கி வந்தாச்சு. நான் கரெக்டாக மூணு மணிக்கு வந்திருக்கோம். இடம் கொஞ்சம் சிறுசு தான் சந்தை இடம். இதே ஒரு ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதில் நிற்க கூட முடியாது, அவ்வளோ குட்டிகள் வரும் வரத்து. இப்போ ஓரளவு கொஞ்சம் தான் வரத்து வந்திருக்கு. நம்ம தான் வந்துக்கிட்டு இருக்கோம். நேரம் ஆக ஆக தான் ஃபுல்லாக கூட்டம் ஏறிடும், நம்ம நிற்க கூட முடியாது, அந்த மாதிரி கூட்டம் இருக்கும்.
புடிங்க, இழுத்து புடிங்க. உங்க முதல்ல வாங்கி நாற்பத்தி ஒண்ணு தாங்க போங்க. என்னென்ன ஒழிச்ச மரத்தை அங்கிட்டு போய் கட்டுங்க போங்க.
இந்த கடை வந்து ஆறு புல்லு, விலைவாசி வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா சொன்னாங்க. முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு தீர்ந்து போச்சு. மணி கரெக்டாக அஞ்சு மணி. அஞ்சு மணிக்கு கூட்டத்தை பாருங்கள். இது கிடப்பல்லு, கிடப்பல்லு ரேட் வந்து நாற்பத்தி அஞ்சு சொல்லு, முப்பத்தி அஞ்சு வரைக்கும் கேள்வி இருந்துச்சு. நாற்பது ரூபாக்குள்ளே தீர்ந்துருக்கும். இது ஆறு பல்லு, நல்ல சண்டைக்காகவும் சொன்னாங்க, நல்ல சேட்டை பண்ணுச்சு. அவங்க முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபாய்க்கு மேலே கொடுக்குற மாதிரி இருந்தாங்க. இது வந்து ஒரு ஆளுக்கு முடிஞ்சே தான் போகுது. விலை என்னன்னு தெரில, எப்படியும் ஒரு அறுபதாயிரத்துக்கு மேலே தான் இருக்கும். கூட்டம் வந்துட்டு உள்ளே போக முடியல, எப்படியோ போயிட்டு வராங்க பார்த்தீங்களா. சரியான கூட்டம் தான், ஆள் போக முடியாது வர முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ கூட உங்களுக்கு வரும். இதில் வந்து கூட்டத்தில் எந்த கடை நம்ம என்னென்ன விலைன்னு கேட்கவும் முடியாது, அவ்வளோவா இதில் போடவும் முடியாது. ஏன்னா வந்து கூட்டத்தில் விலை சொல்ல மாட்டாங்க, வாங்குறதா இருந்தால் தான் இது பண்ணுவாங்க. அதனால் அவ்வளோவா நம்ம இந்த ஏரியாவில் விலை சொல்லியிருக்க மாட்டோம். நேரில் வந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நம்ம நம்ம விலை சொல்லியிருப்போம். நம்ம இருந்து பக்கத்தில் இருந்து முடிஞ்ச கடைகளுக்கு விலை தெரிஞ்சதை சொல்லியிருப்போம். இந்த கடை வந்து பல்லே போடாத கடை. இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. நாற்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் கேள்வி கொடுக்கல. பல்லு உள்ள கூட இல்லை, இன்னும் பல்லே விலகலை. நல்ல சரியான சைஸில் உள்ள கடை. அவ்வளோதான் கைஸ் இன்றைக்குள்ள வீடியோ.